ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Layas herbals and naturals கார்டனுங்க. பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி அழகாக வந்து பூக்களோட அறுவடையோட தான் தொடங்குச்சு. நாட்டு ரோஸு, செம்பருத்தி, சேஞ்சிங் ரோஸ், அதாவது பருத்தி பூ அப்படின்னு நம்ம ஊர் பக்கம்லாம் சொல்வோம் இல்லைங்களா, இது எல்லாமே இன்றைக்கி நான் பொறிச்சிக்கிட்டேங்க. அப்புறம் மூலிகை செடிகளான நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த செடி பாருங்கள், ரோஸ்மெரி. இன்றைக்கி எனக்கு ரோஸ்மெரி இலைகள் வந்து ஒரு ஹேர் ஆயில் செய்யறதுக்காக தேவைப்பட்டது. அதனால் நான் முதல் ரோஸ்மெரி இலைகள் எடுத்துட்டேன். ரோஸ்மெரி வந்து ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அப்பப்போ இந்த மாதிரி ட்ரிம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் புது இலைகள் வரும். ரோஸ்மெரி வந்து ஞாபக சக்தி அதிகப்படுத்துறதுக்கு, ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அப்புறம் நம்மளோட முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள்லாம் போகிறக்கு, இப்படின்னு நிறைய வகையில் நம்ம ரோஸ்மெரியை வந்து உபயோகிக்கலாம். கார்டனில் உங்களுக்கு ரோஸ்மெரி இருந்ததுன்னா ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கும். எப்போவுமே எங்கள் தோட்டத்தில் ஒரு தொட்டாஞ்சினிங்க செடி இருக்கும். பாருங்கள், தொட்டாஞ்சினிங்க பார்த்தா நம்ம கண்டிப்பாக அதை ஒரு தடவையாவது தொட்டுட்டு போகணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் வந்துடும். இவ்வளோ வேலையிலையும் சரி அதையும் ஒரு தொட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நானும் எல்லா இலையும் தொட்டு விட்டேன். நம்ம தொட தொட கம்ப்ளீட்டாக சுருங்கி அங்கே செடி இருந்ததே காணாமல் போன மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம கொடியில் இருக்கிற வெள்ளை பூசணிக்காயில் ஓரளவுக்கு இப்போ தான் வந்து சாம்பல் கட்ட ஆரம்பிச்சிருக்குது. நல்லா முழுசாக சாம்பல் கட்டணுன்னே நம்ம எடுத்துக்கலாங்க. அக்காவோட கார்டன்லேருந்து கொண்டு வந்த செடிகள் வந்து அங்கங்கே வந்து எல்லாம் மாற்றுறதுக்காக தோட்டமே ஃபுல்லாக கசமுசன்னு அங்கங்கே எடுத்து போட்டிருக்கோங்க. மண் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கோம். செடிகளை எல்லாம் அங்கங்கே வெளியே எடுத்து வச்சுருக்கோம். இனி இதில் வந்து தேங்காய் மஞ்சி, அதாவது கொக்கோ பிட்டு, ஆர்கானிக் மிக்ஸு, மண்புழு உரம், ரோஸ் மிக்ஸு, இந்த மாதிரி எல்லாம் கலந்து அப்புறம் இந்த செடிகளை எல்லாம் வெளியே எடுத்து நம்ம தரையில் மாற்றணுங்க. பாருங்கள், இந்த கார்னரில் இப்போ நான் காமிக்கிற இடத்துல தான் இவங்களையெல்லாம் புதுசாக மாற்றி வைக்க போகிறோம். நிறைய வேலை இருக்குது. ஒரு அண்ணா வர சொல்லியிருக்கேன். பாருங்கள், இனி இதுகளெல்லாம் நம்ம எல்லாம் எடுத்து பத்திரமா வேரெல்லாம் போகாமல் மண் கலவையை கலந்து மாற்றி வச்சாதாங்க இன்றைக்கோட வேலை முடியும். நானும் மண் கலவை கலக்கிறதுக்காக அந்த அதோட மண்ணையெல்லாம் வந்து இருக்கிற மண்ணையும் அந்த நம்ம வச்சுருக்கிற மண்ணு கூட போட்டுட்டு ஆர்கானிக் மிக்ஸ் வந்து ஒரு 4 பேக்கும் இவ்வளோ மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ நான் போடுறது ஆர்கானிக் மிக்ஸுங்க. அசோஸ்பைரிலம் எல்லாமே அவங்களே கொஞ்சம் கலந்துருக்காங்க. அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு ஒரு 1/2 கிலோ போட்டிருக்கேன். ஏன்னா வேறு பாதிப்பு எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆர்கானிக் மிக்ஸ் ஒரு 3 கிலோ, மண்புழு உரம் ஒரு 5 கிலோ, அப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு ஒரு 1/2 கிலோ, ரோஸ் மிக்சர் வந்து ஒரு 100 இல்லைன்னா 200 கிராம் அளவுக்கு இவ்வளோ மண்ணுக்கு நம்ம கலந்துக்கலாம். எனக்கு இந்த தடவை 5 கிலோ பேக் அந்த மாதிரி கிடைக்கல, எல்லாமே ஒரு ஒரு கிலோவில் தான் கிடச்சிது கவரில். சரி, அவசரத்துக்கு நம்மளுக்கு வேணுமே அப்படின்ட்டு அதையும் வாங்கிட்டுங்க. நம்மக்கிட்டேயும் மண்புழு உரம் இந்த தடவை ஸ்டாக் இல்லை. ஒரு வாழை மரம் வெட்டணும் இல்லைங்களா, அதுலேருந்து தண்டை உரிச்செடுக்கிறதுக்காக தண்டை வெளியே போட்டுட்டோம். இப்போ நான் போடுறது ரோஸ் மிக்சர். இதில் நம்ம பூச்செடிகளும் மாற்றி வைக்க போகிறோம். அதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தேங்காய் நார், தேங்காய் மஞ்சி வந்து இந்த பெரிய க்ரோ பேக்கில் வந்து கலக்கி வச்சுருந்தோம்.
எனக்கு கொஞ்சம் தேங்காய் மஞ்சி வந்து நர்சரி ட்ரேக்கு வேணுங்கிறதுனால நான் இடையில இடையில அதிலேருந்து எடுத்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இப்போ வின்டருங்கிறதுனால நம்ம மண்ணே போட வேண்டாம், வெறும் தேங்காய் மஞ்சிலேயே விதைகள் போட்டோம்னா சூப்பராக முளைச்சி வந்துடும். மறுபடியும் வெண்டைக்காய், தக்காளி இதெல்லாம் வந்து மாற்றணும். இங்கேயும் பாருங்கள், இவ்வளோ குட்டி பாட்டில் நான் வந்து கொக்கோபீட் போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் செடிகளும் வாங்கி வச்சுருக்கோம். ஜெர்பரால 2 கலர், சூப்பரான ஒரு எல்லோ அண்ட் பிங்க்கு, அப்புறம் செவ்வந்தியில் ஒரு 5 கலருங்க. 2 வகையான இந்த பீட்ரூட் பிங்க் ஒன்று, அப்புறம் இந்த பிங்க் கலர், இந்த பிளட்டு டார்க் ரெட் மாதிரி ஒன்று, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், வெள்ளை, அப்புறம் லைட் பேபி பிங்க்குன்னு 5 கலர் நம்ம வாங்கிட்டு வந்தோம். 2 இதில் ஒத்த செடி தான் இருந்தது. ஆனால் எல்லோ, ஒயிட்டு, பேபி பிங்க்கில் பார்த்திங்கன்னா 3 3 நாற்று இருக்குதுங்க. நம்ம தனித்தனியாக மாற்றி வைக்கலாம். அப்போ அதிலிருந்தே நம்மளுக்கு செடிகள் படர்ந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி குளிர்காலத்தில் நீங்கள் மாற்றி வைக்கிறீங்கன்னா எல்லா செடியும் கண்டிப்பாக நல்லா உயிர் பிடிச்சிக்கும். ஏன்னா வந்து ஈரப்பதம் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். மழையும் வேறு லேசாக பேஞ்சு நின்று இருந்ததுனால அப்படியே பாருங்கள், செடியெல்லாம் நனைஞ்சு அப்படியே வந்து இருந்தது. பனி தண்ணிலையும் நல்லா நனைஞ்சிருக்குங்க. இது முதல் நாளுங்க. நம்ம தோட்டத்தில் நிறைய அல்லிப்பூ பூத்துது. இந்த தடவை ஒரு 7-8 அல்லிப்பூக்கள் ஒரே நாளில் பூக்க தயாராக இருந்தது. ஆனால் நான் கிளம்பி போகிற வரைக்கும் 1-2 தான் பூத்திருந்தது. ஏன்னா சூரியன் அன்னைக்கு சரியாக வரல. விதைக்காக சில அவரைக்காய்கள் விட்டிருந்தேன். அது போக நம்மளுக்கு கொஞ்சம் அவரைக்காய்கள், தக்காளி வந்து இது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கிடச்சிது இல்லைங்களா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து தக்காளி அறுவடை அப்படின்னா இது இன்றைக்காக தான் இருக்கும். இங்கே வந்து இப்போவே ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சுங்க. சாயந்தர நேரம் ஆக ஆக தோட்டத்தில் நல்லா பனி இறங்குது. அதனால் நம்மளுக்கு தேவையான வந்து ப்ரிகாஷனை போட்டுட்டு தான் இனியெல்லாம் போகணும். நம்மளுக்கு இன்னும் இந்த 2 மாதம் வந்து நல்லா சில்லுன்னு தான் இருக்கும். ஒரு 5 மணிக்கு போலவே நல்லா குளிர ஆரம்பிச்சிருது. அதனால் அதுக்கு முன்னாடியே நம்ம தோட்டத்துக்குள்ளே இருக்கிற வேலைகளையெல்லாம் முடிச்சுக்கணும். பாருங்கள், இருக்கிற தக்காளிகளை நான் பொறிச்சிட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கோட அறுவடைகள் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் தோட்டத்துக்கு வந்தது. தக்காளி வந்து பொறிச்சோடனே இந்த பக்கம் எனக்கு கொஞ்சம் வெண்டைக்காய்கள் ஒரு 4-5 கிடச்சிது. அப்புறம் எப்போ போல் நம்ம பம்ப்கின், அதாவது நம்ம பூசணிக்காயை பார்க்க வந்தாச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் பெருசாகணுங்க. ஆனாலும் நம்ம தினம் தினம் வந்து நல்லா நிற்கிதா, காம்பு ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சா, ஏன்னா இவ்வளோ உயரத்தில் பந்தலில் தொங்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் தினம் தினம் நானும் அதை வந்து பார்த்துட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், பச்சையாக இருக்குது. இது மேலே ஃபுல்லாக நல்லா சாம்பல் கட்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்புறம் இந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த டெடி பேர் மேரிகோல்டில் குட்டி குட்டி குட்டியாக நிறைய இதழ்கள்ங்க. சாயந்தர நேரம் இதை பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த இருட்டுக்கும் மஞ்சளுக்கும். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.